எண்ணாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு பாவமும் காந்தத்தை போன்று ஈர்க்கும் சக்தியுடையதாயிருக்கிறது. நீங்கள் அதன் அருகே செல்லும் போது அதனால் ஈர்க்கப்படுவீர்கள். இரண்டு நண்பர்கள் ஆற்றில் மிதந்து வரும் பொருட்களை சேகரிப்பதை தங்கள் பொழுதுபோக்காக கொண்டிருந்தார்கள். திடீரென அந்த ஆற்றில் கருப்பு கம்பளியைப் போல் ஏதோ ஒன்று மிதந்து வந்ததை கண்டனர். அவர்களில் ஒருவன் ஆற்றில் மிதந்து வரும் பொருளை மீட்பதற்காக அதை நோக்கி நீந்திச் சென்றான். கம்பளியைப் போல இருந்ததை பிடித்து கொண்டான். அப்பொழுது அவன் திடீரென மூழ்க ஆரம்பித்தான். கரையில் இருந்தவனோ அவனை நோக்கி, கம்பளியை விட்டு வந்துவிடு என்றான். மூழ்கிக் கொண்டிருந்தவனோ, நான் அதை விட்டுவிட்டேன், ஆனால் அது என்னை விடவில்லை என்று சொல்லி அலறினான். அந்த வார்த்தையோடு அவன் மறைந்து போனான். அப்பொழுதுதான் அந்த கருப்பு கம்பளியைப் போல் தோற்றமளித்தது கரடி என கரையில் இருந்த வாலிபன் அறிந்து கொண்டான். ஒவ்வொரு பாவமும் கருப்பு கரடியைப் போலத்தான் இருக்கும். முதலில் அதனால் கவர்ந்திழுக்கப்படுவீர்கள். அது விரும்பத்தக்க வகையில் இருக்கும். முடிவில் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அழித்துவிடும். ஆம், பாவம் வாக்கு பண்ணும் எல்லாம் பார்வைக்கு இன்பமானவையாக இருக்கும். ஆனால் அதற்காக செலுத்த வேண்டிய கிரயமோ கொடூரமானது. அதனால்தான் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதாகமம் சொல்கிறது. எனவே கூடுமான வரை பாவமுள்ள இடங்களிலிருந்தும் ஜனத்திலிருந்தும் விலகியிருங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.